ஏய், வேற லெவலடா. டேய் தம்பி, கொஞ்சம் முடிஞ்ச காமியா. ஆ, ஆஹா, எவ்வளோ பேர் தைலம் தோப்பு.
ஐயா, நான் வந்து போட்டோகிராஃபர்யா, போட்டோகிராஃபர்.
சிரிக்கிறான் பாரு.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
ஏய் இரு. டேய் டேய், ஒரே ஒரு குச்சியாக வைக்கலாம், ஒரே குச்சியாக வச்சிடலாம். வேணான்றான். அடுப்பில் குச்சி வச்சு பற்ற வைக்கணும்டா, அடுப்பே பற்ற வச்சுடா.
என்னப்பா? ஆ
வெயிலில் குளிர்காய், வெயிலில் குளிர்காய் முதல்ல நான் தான்.
குளிர் ஏறாம
அடே அப்பா,
ஏய், இப்போ என்ன பண்ணுற?
ஆ சரிப்பா.
இது எப்படி வைக்கிறது?
வரேன் வரேன்.
ஆ கேட்டு வரணுமா?
ஃபஸ்ட்டு குச்சி கொஞ்சம் நெருப்பாக விட்டு பார்க்குறேன்.
ஃபஸ்ட் நெருப்பாகணுமா?
அந்த குச்சி தை அந்த கட்டை.
என்ன சமைக்க போகிறேன் நீங்கள்?
ஆ
ஆற்காடு பிரியாணி.
ஆற்காடு பிரியாணி. ஆற்காடு போக தேவையில்ல, இங்கே வந்தால் போதும்.
ஆமாம்,
பிரியாணி நீ தான் செய்கிறியா?
எஸ், அப்படி தான் சொல்லிகிட்ருக்கேன்.
சரி. ம், இவனை மேலே நம்பிக்கை இல்லாமல் தான் 7 முட்டை வேச்சிட்டு இருக்கேன்.
பார்க்கலாம். ஆமாம், அதையும் சாப்பிட்டு போயிடலாண்ணே.
அதெல்லாம் கூட சாப்பிட்டு போயிடலான்னு பார்க்கலாம். செஞ்சு முடிச்சோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தம்பி, சாப்பிட்றதுக்கு வேஸ்ட்டாக போகக்கூடாது.
நான் சாப்பிட்டுக்கிறேன், உங்களுக்கு வேணாம் கஷ்டம்.
உனக்கு பிடிச்ச மாரி செஞ்சு நீயே சாப்பிட்டுக்காத. கரண்டிலாம் நீ யூஸ் பண்ணலாமா? நீ எவ்வளோ பேர் சமையல் மாஸ்டர், நீ கை விட்டு ஏறுறா முட்டையை வெளியில். முட்டை சூப்பு தான்.
தொட்டுக்காத பார்த்து
இந்த வீடியோவில் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டு நாங்கள்.
முட்டையை உடச்சானே.
ஜிபி முத்து தம்பி வரல இன்னைக்கு.
நல்லா ஊத்துடா. சார், நான் வேணும்னு பண்ணல சார்.
ஏய், என்னடா இப்படிலாம் பண்ற?
யார் பார்த்த வேலை இது? யார் பார்த்த வேலை இது?
ரொம்ப நேரம் பக்கத்துல இந்த கொலைகாரனை பக்கத்துல வச்சிருந்தேன்.
பச்சுட்டாடா ஆப்பு.
ஏய், இவன் இப்படின்னா அப்படி போய் வீயும் நினைச்சான். நல்ல வேளை அவன் மேல ஊத்தல. ஞாயிறு மதியம் சமையல் உனக்கு கிண்டி கொடுக்கட்டுமா?
ஏய், கரண்டி கரண்டி கழுவு சொல்லு, கரண்டி கழுவு சொல்லு, கரண்டி ஒரு ஆள் சொல்லு.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா.
ஏன் சொல்றேன்னா, இந்த அடுப்பு பண்ற மாதிரி பண்ணி விட்டுருவான் அவன். ஆ, பசுபதி, எனக்கு ஒரு சின்ன டவுட்.
ம், போதும் போதும்.
இரு பார்ட்னர், பார்ட்னர், கல் கல் நல்லா இங்கே உட்காந்து பாரு.
இரு, அதான் போடக்கூடாது. என் டவுட்டு கிளியர் பண்ணு
ம், போதும் போதும், சாச்சிக்கோ.
ம்.
போதும் விடு.
ஆ போதும்.
சின்ன எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ நீ செய்ய போகிற பிரியாணி ஆற்காடு பிரியாணி, சரியா?
ம்,
ஒரு காடு தான் இங்கே இருக்குது, இன்னும் 5 காடு எங்கே இருக்குது? சே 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 சே.
நீ போயிடு.
ஆ தம்பி, இந்த இலை இந்த இலையும் நம்ம தையல் தோப்பில் தான் இருக்கும். அந்த இலையும் ஒரே இலையாகுது.
ஒன் ட்ரை பண்ணு.
ஐயோ, அது ஒடுக்கு இது கூடாதுங்க, அப்படியே போடு.
ஏய், அப்படியே போடுறா.
ஐயா நசுக்கிற.
ஏய், இப்படி தானே போனேன், ரொம்ப இதாக போகாத.
அவன் மிக்சியில் இறக்கிதுன்னு நினச்சிட்டான். என்ன பண்ணுறது? கொஞ்சம் கருவேப்பிலை நீ எடு தம்பி கரண்டிய. சும்மா
கடுகு
கடுகெல்லாம் போடக்கூடாது கறிக்கு.
டேஸ்ட்டுக்கு பச்சை மிளகா.
அடுத்து
சமையல் மாஸ்டர் சொன்னால் அப்புறம் அடுத்தது என்ன கேட்குறா?
வெங்காயம்.
வெங்காயம் போடணுமா?
ஆமாம், தக்காளி ரெண்டு அரியணும் அப்படியே.
ஆ, அது தப்பு கிடையாது, அறிஞ்சிக்கலாம்.
கத்தி கத்தி.
இந்த
பாதி வெங்காயம் இதுக்கு, பாதி வெங்காயம் அதுக்கு போடணுமா? பாதி அதுக்கு வேணும்ல பிரியாணிக்கு, கிரேவி பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், பாதி கூட போடாதீங்க, கம்மியாக போடுங்க.
ம், கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம், தேவையான அளவு வெங்காயம்.
ம், போதும் போதும்.
கத்தி எங்க இருக்கு?
இந்தாங்க.
எத்தனை தக்காளி அறியணும்?
அதிகபட்சம் ஒன்று போதும்.
தக்காளியை கட் பண்ணி வைக்க வேண்டியது, ஆப்ரேஷன் பண்ணி வச்சிருவோம் பாதியில்.
இது இப்போ
ஆபரேஷன் தியேட்டர் மூஞ்சி இந்த முகர கட்டைக்கு ஆபரேஷன் தியேட்டர்.
மூணு போடு, மூணு ரெண்டரை போடு, அதுக்கு ரெண்டரை போடு.
ஆ ம், தம்பி கையிட.
வாசனை வாசனை கம்ம கம்முன்னு வரும்.
கையை எடுத்துக்காதடா.
கை அறுத்துக்கு போகிற ஆறு கொலை இல்லை, கை கட் பண்ணி விட்றாத உள்ள.
ஏய் அல்ல
உளுத்தல் உளுத்தல் உளுத்தல், அனல் வெளியே கூடாது. உளுத்தல் குச்சி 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 உளுத்தல்.
அவ்வளோதான் அவ்வளோதான் கரெக்டாக.
தம்பி அனல் உள்ளத்தள்ளு உள்ளத்தள்ளு. ஆர்வ கலரில் அப்படி கட் பண்ண மாட்டேன், கத்தி ரொம்ப ஷார்ப்பாகுது பாரு. என்ன ஒரு மனசு எனக்கு ஒரு கஷ்டம்னா, ஜிபி முத்து தம்பி வரல, இது பார்க்கலாம் அவங்க எச்சி விடுவாங்க. வீடியோ போட்ட உடனே எச்சி வரும். தக்காளி 3 தக்காளி போட்டாச்சு.
அப்படியே மேலாம அப்படியே
இப்போ உப்பு தேவையான அளவு உப்பு போடு,
மூணு தக்காளின்னு சொல்லாதடா, என் மானமே
மேலாம
போதும்
போகுதுடா.
அவ்வளோதான்.
போதும்.
போதும் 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 போதும்.
வெங்காயம் ப்ரௌன் கலர் ஆகணும்.
கேசரி போட்டு வாங்கலையே, கேசரி போட்டு.
ஆ இல்லை, நான் கேசரி எல்லாம் கிண்டலை.
ஆ,
அவன் அதே எல்லாம் எடுத்துட்டு
போட்டு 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 தாக்கி.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடல,
ஆ
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு
இதில் கட் பண்ணி போட்டுருவோம்.
உங்களுக்கு
கட் பண்ணி
இந்தா ஏச்சும் பேசிட்டு போடுவோம்.
நல்லா இருக்கிறீங்களா?
ஒன்று போதும்ல?
ஆ, அது பண்ணு.
ஆர்வ கோளாறு கையை கட் பண்ணுறோம் உங்களுக்கு விட்டா.
ஏ வரமாட்டேங்குது, ஏமாத்திட்டாங்களா? ஐயோ.
ஓ, இன்னும் ஓடிட்டே இருக்குதா?
ஆமாம், நடக்கிறதெல்லாம் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம்.
கறி போகிறதுக்கு கடவுளை வேண்டிக்கணுமாடா.
கேட்டா
பசுபதி பசுபதி தானே செய்கிறான்.
நாளைக்கு காலையில் எல்லாத்தையும் ஜிஹெச்சில் பார்க்கலாம்.
ஆ டேய், நான் சொல்கிற மாரி இப்போ செஞ்சால் செய்யறதுன்னா அப்படி செய்ய, எப்பவுமே சாப்பிடு. நீ எக்ஸ்ட்ராலாம் போட சொல்லாத. போன வீடியோவில் அப்படி தான் எக்ஸ்ட்ரா போட்டு நிறையா போட்டு சொல்லிட்டு ஒரு பக்கம் இவனுக்கு இவன் ஏரி உள்ள உட்காந்துருக்கான், மாரிமாவும் பாத்ரூமில் உட்காந்துருக்கான், கூப்பிட்டா வர மாட்டேங்கானுவ. அதுலேயும் ஆள் குசும்பு குசும்பு பார்த்தியா, வயிறுக்கு ஏறிக்கு நடந்துட்டு வயிறு சரியில்லைனா ஒரு இடத்துல இருந்து உட்காரான், டர்னில் உட்காந்துட்டு எனக்கு பிஸ்கெட் வாங்கிட்டு வரான்றான். நம்ம ஒரே கை தான் பண்ணுவோம், உப்பு வேணாமா?
இல்லை, நானே அளவை போட்டுக்கிறேன்.
ஆ
ஆமாம், ஆள் ஆளுக்கு போட்டால் கணக்கு கணக்கு.
போடுறது போடுற முருகனுக்கா போட அளவு.
என்ன மனுஷன்?
ரெண்டு மூணு ஆ ஆ ஓகே போதும்.
என்னது? ஆ, தனி மிளகாய் தூள், சில்லி.
ஆ சில்லி.
ஏய் கண்டிடுறா கண்டிடுறா, போட்டுருமா?
ம்
ஓ
இல்லை இல்லை, 1 கிலோ கரெக்டாக இருக்கும்.
போடு போடு பார்த்துக்கலாம்.
இது அரை கிலோவுக்கு போட வேண்டிய பவுட்ரு.
நல்லா மீண்டும் ஃபஸ்ட்லேருந்து போட சொல்லிருக்கான், பார்ப்போம்.
ஐயோ,
ஏய், நம்ம சாப்பாட்டில் காரம் சேர்க்கலடா தம்பி.
ஆ
சாப்பாடு தனியே, இது தனியே.
இது
அது ஒரு பாக்கெட்டு போடு.
அப்போ ஆல்ரெடி சாப்பாடு ஆயிடுச்சா? இன்னும் ஆகலையா?
இல்லை,
இது மட்டும் தான் எல்லாமே. சரி ரைட் தான்.
இது போடா. அம்மா சாப்பிட்டு பார்க்குறேன்.
ஓய்
ஒரு தடவை தப்பு பண்ணிட்டேன், நான் சின்னவன் தானே, நீங்க திருத்த கூடாதா?
என்ன சும்மா ஒரு பேச்சு சாப்பிட்டு தான் கீழே கொட்டுற உங்களுக்கு விட்டேன். ஏ இன்னொரு பாக்கெட் போட்டுருமா? அதுக்கு தேவைப்படுது.
ஏய் வேணாம் வேணாம்,
அது வேணாம்.
அது சாப்பாடு தேவையில்ல, கரம் மசாலா தானே போடு.
சாப்பாடு போடுவோம்.
சாப்பாட்டுக்கான போடு போடு, சிக்கன் மசாலா போட்டு
சாப்பாடு போட மாட்டாங்கடா,
சாப்பாடு தேவையில்ல, இது மட்டும் போடு.
போட்டுரு போட்டுரு. இது காரம் ஏற்றுரு.
அது நானே கேட்குறேன்.
கையில கிச்சுக்கலாம்ல.
ஏய் தர்ரா சுமித்து போட்டா.
ஆஹா
அருமை.
ஓகே, அப்படியே கொட்டா அப்படியே
போடு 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 போடு, விடாத மசாலா போட்டு ஒரு தாள் தாலி யாருக்கு பேதி போடுவாலும் பரவாயில்ல.
ஒரு அடிப்படி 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 அடிப்படி.
ஆ
தண்ணி தண்ணி தண்ணி.
இல்லை இல்லை, நான்
பார்க்குறவங்க பார்க்கட்டும் கிரேவி எப்படின்னு. அலிகாமி அவ்வளோதான் முறையாக்குது. எவன் அவனுக்கு பேதி பிடிக்கும் போதோ.
அவனை அதிகமாக ஃபோன் பண்ணோன்னே சரியான கோவம் வந்துருச்சு. அம்மா கட்ட முடியாது உங்களுக்கு. ம் ம்
போடு.
சரி
இரு ஓடு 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 ஓடு. வெங்காயம் தூக்கி போடணா உள்ள.
ஏய் கண்டி கண்டி கண்டிட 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 கண்டி கூட கண்டி கூட கண்டி கூட.
ஓ தீது நான் அதான் சொல்கிறேன்.
சுமிதா வெங்காயம் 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 வெங்காயம்.
ஆ வெங்காயம் இருக்குமா?
ஆனது அதிகமாக இல்லையே, குறைச்சிட்டேனே.
அப்படி வாங்க
பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு தானே.
எல்லாத்தையும் போடு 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 போடு. ஏய் பொறுமையாக போகிற தம்பி. ஏய்
தூமந்திர காளி.
ஒரு ஃபோன் வந்து கொஞ்சம் கோய போயிடுச்சுடா.
ஆ
ஒரு
அந்த ஃபோனு தான்,
எப்படி
ஃபோன் வந்து கொஞ்சம்
அந்த ஃபோனு தான்.
அனல் வந்தால் தான் கோய்ப்புது, ஃபோன் வந்து கோய்ப்புது. போடலாமா தக்காளியா?
இல்லை இல்லை. ஆ ஓகே, பிரச்சனை
ஏடா சரவணா, இது என்ன புதுசாக லெக் பீஸ் ஆகுது? ஐயோ அது என் கை, அது பேர் கரெக்டாக வந்துக்கணும். எனக்கு இந்த கை என்ன பண்ணுவேன் சரவணா,
இல்லை.
ஒரு இதில் சாப்பிட தெரியுமா பிரியாணி, ஒருத்தன் கேம பல்லு போய் விழுந்துரும், அவன் உறிஞ்சி உறிஞ்சி தின்னுவான்.
வண்டிக்காரர்கிட்ட கொஞ்சம் டீல் பேச வேண்டியது இருக்குது. இது கொஞ்சம் மூடி விட்றான். அதை அப்படியே மூடி விட்ரு, அப்படியே உல்ட்டா பண்ணி விட்ரு. உல்ட்டா உல்ட்டா பண்ண. அப்படி பண்ணி அவ்வளோதான், விட்டுரு.
லெக் பீஸ்ன்னு வச்சுட்டு இதே மாரி இன்னொரு லெக் பீஸ் கூட்டின்னுவான் சாப்பிட்டு.
என்ன என்ன கடைசி ஒன்றும் சொல்லியாங்களா?
இன்னமும் போலீஸ் எதுவும் பதில் சொல்ல. காலையில ஃபோன் பண்ணி பார்த்தா நான் இங்கே வந்துட்டேன்.
ஏன்?
என்னால் தான் மாற்றி வச்சான். நான் வெயில் காரணமும் என்னாலையும் 3 மணிக்கு ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணான்.
ம் ம்
அங்கே பார்த்தா போலீஸ் ஃபோன் எடுக்கல, அதனால் அவர் இது பண்ணலை அப்படின்றார்.
அப்பா பசுபதியா, அப்பா என்னம்மா சமைக்கிறான்டா பாலு தான், அவனை தானே ஜூம் பண்ணுறான்.
அவ்வளோதான்.
சமையல் மாஸ்டர்னா இவன் தான் சமையல் மாஸ்டர்.
ஓ உன்னை அண்ணி எப்படி நான் ஊற்றுங்களாம்?
ஏன்டா கல்யாணம் ஆனா சமைக்க வரக்கூடாதான்னா?
அப்படி இல்லை, வீட்டில் ஆக வைக்கிற சோறு இங்க வந்துட்டு சிக்கன் கொடுக்குறேன்.
ஆ டேய், அந்த அளவுக்கு நினச்சிக்காத. அப்பாடா ஒரு வேளை சோறு மிச்சம், ஆக்கர் மிச்சம் அப்படின்னு நினைப்பாங்க வீட்டில் இருக்கவங்க.
இல்லை சூடு ஆறிட்டு தானே.
என்ன ஒட்டினா எதுவும் பிடிக்க முடியலையா? இரு, இந்த கத்தி பிடிக்கிற பாப்பா தூக்கி போடுவோம். சரவணன் சரவணன் தான்டா அப்போ சரியாக உட்காந்துருக்கான். அப்படியே இது பக்கத்தில் வேலு இது. ஐயோ சாமி கோவம் வந்து தூக்கி சொல்லியிருப்பா அதில். வா இந்தாடா. தூரம் வரே வரல, மனசு கஷ்டமாக இருக்குது. வந்தால் ஒரு பீஸ் சாப்பிட்ருப்பான்.
ஏய் சுமிதா, 2 லிட்டரா?
ஆ ஆனால் துரைக்கு ஒரு விஷயம் தெரியல, கல்யாணம் ஆகுனா திரும்பி அவன் இதுமாதிரிலாம் வர முடியாதுன்னு.
ஓகே. ஆ 1 கிலோ அரிசிக்கு 2 லிட்டர் தண்ணி சரிதானே?
ஆ ஆ சரியாக்குண்டா, கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
சரி, எனக்கு ஒரு டவுட்டு, ஏதோ பெருசாக சமையல் பண்ணுறது நீ உனக்கு தெரியாததா எனக்கு கேட்குற? இன்றைக்கி சமையல்லாம் நீ தான்டா.
இல்லைடா கேன் பார்த்தேன். மாஸ்டர்ரா நீ தான்டா மாஸ்டரு.
சமையலே நீ தானே? ஏய் போதும்டா, ப்ரௌன் கலர் வந்துச்சுடா.
தண்ணி தண்ணி. நீ எல்லாடா டிரைவரு.
யார் அவன்? நம்ம பையன்.
அது நம்ம போய் ஆரம்பம். அப்படியா?
அட ஃபுல்லாக அப்படியே சாய்க்காதீங்க. ஒரு இதாக
ஏய் ஃபுல்லு ட்ரை ஆக்கணும், ஏன்னா தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிறேன்.
ஏ ட்ரை ஆகணும் இல்லை இன்னும். நீ இப்படியே இருந்தாலும் இப்படி கொட்ட மாட்டா, கையில் தான் அள்ளி போடணுமே.
கரண்டி இருக்குல்ல, கரண்டியில்.
அதுலேயே தண்ணி வரும்.
கண்ணு அள்ளி போடு, சரியாக போகும்.
தண்ணி ஆனால் ஏற்கனவே அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு.
அரிசி பத்துமா கேட்குறான், குச்சி தானே பத்தோம், அரிசி எப்படி பத்தோம்?
அடுப்பு தான் பத்தும்.
அவன் தெரிய மாட்டேங்குது வர வர.
ஏய் செம்ம இது போஸ் பஸ்ஸு.
யார் நானா?
உன் ஃபேஸ் மட்டும் அப்படியே ஃபுல்லாக ஸ்க்ரீனில் வந்துச்சு பாரு.
வந்துச்சா? அதான்.
ஏ இதை தூர உப்பா? தேவையான அளவு உப்பு போடுறா, போட்டு கிண்டிடுவோம். ஒரு விருந்தே இருக்குதுடா டே.
இது துறைக்கும் எனக்குமே சரியாக போயிடும். உங்களுக்கு அது துறைக்கும் எனக்குமே சரியாக போயிடும்.
ம்
உங்களுக்கு
முட்டை உடச்சி விட்டீங்களா?
இல்லை முட்டைலாம் உடச்சி விடுறதில்ல.
துறை தள்ளி தர
ஏன்னா நீ முட்டை சாப்பிட மாட்டல, நீ சிக்கன் ரைஸில் முட்டை போடாமல் கட்டுவேன், அதனால் உனக்கு நான் எக் ரைஸ் இல்லையா?
எக் ரைஸில்
வெஜ் ரைஸில் எப்படிடா நான் வெஜ் ரைஸ் தானே கேட்பேன், அதை விட முட்டைங்க.
அதோட தர வெஜ் ரைஸு.
ஆ யாரா பசுபதியா இப்படி பண்ணிட்டு அவனை பாரா, அவனை பாரா.
யாரு
ஏய் எடுத்து வச்சுட்டு பாரா, தின்னாதடா நாயா, போஸ் கொடுறா.
ரோஸ் கொடுக்கணுமா? ம்
ம் பாரு, இப்போ யூடியூப்பில் ஊர் ஃபுல்லாக பார்க்கும்.
சரி, அப்படியே ஒரு ஃபோட்டோ,
இப்போலாம் துறை கவலை இல்லை.
அப்படியே ஒரு ஃபோட்டோ அடிக்க பாருங்க.
என்ன போல?
நான் வெறும் வெறும்.
வேலை சொல்லியே கொள்றாங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
ஆஹா ஆ இப்போ காட்டுறா கையா.
என்ன மனுஷன்?